حي على الفلاح.
அன்புள்ள சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே அழகாக சொல்கிறார்கள், நாம் எல்லாம் கேட்டிருக்கிறோம். அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, இந்த உடலிலே ஒரு சதை பிண்டம் உண்டு. ஃபைதா சலுஹத் இதா சலுஹத் சலுஹத் சாயிரு ஜஸதிஹி, அது சீரடைந்து விட்டால் மனித உடலில் உள்ள எல்லாமே என்ன செய்துவிடும், சீரடைந்து விடும். வ இதா ஃபசதத், அது சீர்கெட்டு விட்டால் ஃபசதத் சாயிரு ஜஸதிஹி, மற்ற எல்லாமே என்ன செய்துவிடும், சீர்கெட்டுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த உள்ளம் என்பது சீரடைவது, உள்ளம் என்பது சிறந்த ஒரு அதாவது வடிவத்திலே உள்ளம் உருவாகுவது என்பது முக்கியமான சில அடிப்படைகளை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் உள்ளத்தை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், உள்ளத்துடைய இயல்புகளை நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த உள்ளத்துடைய பலங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், உள்ளத்துடைய பலகீனங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குணம் என்றால் என்ன, குணத்துடைய இயல்பு என்ன, மாற்றுவதென்றால் என்ன, மாற்றுவதற்கான முறைமைகள் என்ன என்றெல்லாம் ஒரு சில அறிவு நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். சில பொழுதுகளில் ஒரு உருக்கமான மார்க்க உரை இங்கே நிகழ்த்தப்பட்டால் உள்ளம் ஒரு விதமான ததும்பல் நிலை அடைந்து, உள்ளம் ஒரு உருக்கமான ஒரு நிலை அடைந்து நாங்களெல்லாம் கண்ணீர் வடிப்போம். கண்ணீர் வடிக்கிற நேரத்தில் எங்களுடைய மனது என்ன சொல்லுமெண்டா, இன்றையிலிருந்து நீ திருந்திருவாய், அப்படித்தான் மனசு சொல்லும். அந்த கண்ணீர் போகிற நேரத்தில் என்ன சொல்லும் மனசு, இன்றையில இருந்து உன்னில் வார மாற்றம் இனி அவ்வளவுதான், நீ வந்து உன்னை யாருமே என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது என்பது போன்ற ஒரு அற்புதமான உணர்வெல்லாம் நமக்கு என்ன செய்யும், உணர்ச்சியான ஒரு பயான் கேட்கிற நேரத்தில் வரும். அதுக்கு பின்னால் கேள்வி பதிலுன்னு ஒன்று வைப்பாங்க. அதில் நம்ம அது சம்பந்தம் இல்லாத எல்லா கேள்வியும் என்ன செஞ்சிருவோம், ஃபிக்ஹில் என்ன, அகீதா என்ன, அது என்னன்னு எல்லாம் நம்ம கேட்டு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு வெளியே போகிற நேரத்தில் இப்படி ஒரு பயான் கேட்டதாகவே நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. அப்படி ஒரு பயான் கேட்டதாகவே ஞாபகம் இருக்காது. அந்த பயானில் மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான அம்சமாக தஹஜ்ஜத் இருந்திருக்கும், வித்ர் இருந்திருக்கும். அன்றைக்கு ஃபஜ்ர் இருக்காது. அந்த பயானை கேட்டுட்டு போய் நம்ம கேட்கிற நேரத்தில் கண்ணீர் வடிக்கிற நேரத்தில் தஹஜ்ஜுதை பற்றி நினைச்சு தான் நம்ம கண்ணீர் வடிச்சிருப்போம். ஆனால் அன்றைக்கு ஃபஜ்ரே என்ன செய்யாது, நிறைய பேருக்கு இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கு அடுத்ததாக இன்னொரு பயான்ல நம்ம என்ன செய்கிறோம், அதே மாதிரியான ஒரு நடைமுறை என்ன செய்யும், அங்கே வரும். திருப்பி ரிசல்ட் என்ன செய்யும், இதே மாதிரி வரும். இப்படியெல்லாம் நடந்து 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 நிறைய பேர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நான் மிச்சமே மோசமானவன். அவர்களை பற்றி அவர்கள் என்ன முடிவுக்கு வராங்க, நான் மிகவுமே மோசமான ஒருவன். இதனால தான் நம்ம இவ்வளவு கேட்டு என்ன செய்யறோம் இல்லை, மாறுகிறோம் இல்லை. அதுக்கு பின்னால பயான் தலைப்புகளை பார்த்தாலும் கூட நம்ம நிறைய என்ன செய்யறது இல்லை, உள்ளத்தை மாற்றுவது எப்படி, அது சரி வராது, அது நம்ம 1000 முறை கேட்டாச்சு. ஃபஜ்ர் தொழுகைக்கு எழும்புவது எப்படி, அதுவும் சரி வராது. இப்படியான என்ன நம்ம வந்து எல்லாமே கேட்டு முடிஞ்சிட்டோம் அப்படி என்று சொல்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டோம். இப்போ எப்படி நம்ம விரும்புகிறோம்னு சொன்னால், ஒரு மாதத்தில் உங்களுக்கு குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருந்தா உடனே போய் பார்க்குறோம். ஏன் தெரியுமா? இதுல தான் என்னமோ வித்தியாசமா என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்படியே நீங்கள் அதாவது நின்ற இடத்திலிருந்து உளமாற்றம் அடைந்து ஃபஜ்ர் தொழ வேண்டுமா அப்படி ஒரு தலைப்பு போட்டா என்ன, உடனே போய் பார்க்கிறோம். அதுபோல குடும்பம் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக போக வேண்டுமா, உடனே போய் பார்க்கிறோம். டெக்னிக்கலா ஏதாவது பதில் என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க, அதுதான் வளமையா. இப்ப நான் இதுலையும் வளமையானதான் சொல்ல போறேன். ஆனால் நமது இயல்புல என்ன இருக்கும் என்று சொன்னால் டிஃபரெண்டா ஏதாவது வருமா அப்படி என்று சொல்றேன். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இப்ப நமது உள்ளம் ஒரு விதமான ஒரு தேடலில் என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. சில விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, எப்படி இதை மாற்றுவது, எந்த நிலையை நாம் அடைவது, ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு பிரச்சனை என்பது சிலர் எப்படி சிந்திக்கிறார். இது ஒரு வகையில் இபாதத்து மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது ஒரு பகுதி என்ன வைங்க. இன்னும் சிலர் என்ன செய்யணும்னு சொன்னால், வாழ்க்கையில கூடுதலாக என்ன குடும்ப பிரச்சனைகள், எனக்கு வந்துள்ள சோதனை மாதிரி வேற யாருக்குமே என்ன சோதனை வந்ததாக நான் நினைக்கலன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லாரும் என்ன செய்யறாங்க, எனக்கு வந்தது போல ஒரு சோதனை வேற யாருக்கும் வந்திருக்க முடியாது. நீங்க ரெண்டு பேர் பேசிக்கிறீங்கன்னு சொன்னால், ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணும் பேசுறாங்க, அல்லது யாராவது ரெண்டு பேர் பேசிக்கொள்றாங்கன்னு சொன்னா, நான் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பித்து கஷ்டத்தை சொல்ல ஆரம்பிக்கிற நேரத்திலேயே அடுத்த பெண்கள் என்ன சொல்லிடுறாங்க, நீங்க சொல்றீங்க அந்த கஷ்டத்தை, நான் பட்ட கஷ்டம் இருக்குதே, அதை கேட்டால் உங்களுக்கு இப்பயே கண்ணீர் வந்துடுறேன்னு அந்த கஷ்டத்தை நிறுத்திட்டு இவங்களோட கஷ்டத்தை என்ன செஞ்சிடறாங்க, ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், அவரவர்களது பிரச்சனை ஒரு பெரிய லெவல்ல என்ன செய்றாங்க, கற்பனை பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. மாற்றங்கள் என்பது மிகவும் கஷ்டமானது என்ற முடிவுக்கு வராங்க. இதற்கெல்லாம் இந்த மாதிரியான சிந்தனை இயல்பானது. ஆனா இதற்கெல்லாம் ஒரு அதாவது வடிகால் என்ன, வழி என்ன என்று சொன்னால், நிறைய நீங்கள் இந்த உரை மட்டுமல்ல, குர்ஆன் உள்ளத்தை பற்றி கையாளுகின்ற முறைகள், உள்ளத்தை பற்றி குர்ஆன் சொல்லுகின்ற விதங்கள், உள்ளத்தை குர்ஆன் எப்படியெல்லாம் வழி நடத்துகிறது என்பதை பற்றிய செய்திகள், இதெல்லாம் நீங்க நிறைய படிக்கணும். நிறைய என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். நிறைய இது போன்ற அதாவது அறிஞர்களுடைய சில சில வழிகாட்டல்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக குர்ஆன் உள்ளத்தை பற்றி என்ன சொல்கிறது, ஹதீஸ் உள்ளத்தை பற்றி என்ன சொல்கிறது, மனத்தடுமாற்றங்களை பற்றி என்ன சொல்கிறது, அங்கே போயிடக்கூடாது. கவுன்சிலிங் உளவியல் என்றெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, அங்கே போயிடாம இங்கே இருந்து எங்க குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது, ஆரம்பகால அனுபவங்கள் என்ன சொல்கின்றன என்பது போன்ற வழிகாட்டல்களை நீங்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால், அதோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் உள பலகீனங்களை விட்டும் உள்ளம் அதாவது உறுதியாக காப்பாற்றப்பட வேண்டும் அந்த மாதிரி நிற்பதற்காகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த நிறைய துஆக்கள் உண்டு. அவைகளை மனநமிட்டு கேட்கின்ற வளமை நம்மிடத்தில் வந்துட்டேன்னு சொன்னால் இலகுவாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களை நாங்கள் என்ன செய்ய முடியும், அடைய முடியும். எனவே முதலாக இந்த ஒரு செய்தியை நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு முதன் முதலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மனம் குணம் இதெல்லாம் தெரிவதற்கு முன்னால உலகத்தில் எந்த மாற்றத்துக்கும் டைம் எடுக்குது. உலகத்தில் இது முதல் செய்தியா மனதில் வச்சுக்கணும். எந்த மாற்றத்துக்கும் டைம் எடுக்கும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, வருட கணக்கில் கூட என்ன செய்யலாம், எடுக்கலாம். இது பொதுவாக உள்ளம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல மாற்றமாக இருந்தாலும் கெட்ட மாற்றமாக இருந்தாலும் சரி, நல்ல முறையில உண்மை பேசி சிறந்த ஒழுக்கத்தோடு வாழுகின்றவர்கள் ஒழுக்கங்கெட்டு போகணும்னு நினைச்சா கூட இயலாது. மார்க்கத்துக்கு முரணாக போகணும்னு நினைத்தால் கூட உடனடியாக அந்த மாற்றம் என்ன செய்யாது, வராது. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு துளி, அந்த சிறு துளி பெருவெள்ளம் என்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள், 8 நாள், 10 நாள் இப்படியே வளர்ந்து போய் தான் அந்த மாற்றங்கள் என்ன செய்யும், கொஞ்ச நாள்ல டோட்டலா என்ன செஞ்சிருப்பாரு, மாறி இருப்பார். மாற்றத்துக்கு நாள் தேவை. கெட்ட மாற்றமாக இருந்தாலும் சரி, நல்ல நிலைக்கு மாற வேண்டுமாக இருந்தாலும் சரி, நிறைய நாள் அதற்கு தேவை என்பதை நாங்கள் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. அந்த மாற்றம் என்பதற்கு ஒரு நாள், ஒரு செகண்ட் இதுல எல்லாம் மனிதன் என்ன செய்வதில்லை, மாறுவதில்லை. ஆனா மாறுற மாதிரியான ஒரு பிரமிப்பு மனிதனுக்கு ஏற்படும். ஒரு உருக்கமான ஒரு உரையில நீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் மாறிக்கண்டே வாதுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். இன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றையோட நம்ம மாறினண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்படி ஒரு மாற்றம் உலகத்துல இல்லைன்னு மனசுக்கு சொல்லிடணும். இது மாற்றம் அல்ல. இந்த உணர்வை நான் எடுத்துக்கொள்வதோடு இதுல உறுதியாக இருப்பதற்கான அறிவு ரீதியான வழிகாட்டல் என்ன அப்படின்னு படிக்க வேண்டும். அதனூடாகத்தான் நமது மாற்றங்கள் என்ன செய்யும், உருவாகும் என்கின்ற அந்த அறிவு நம்மகிட்ட இருக்கணும். எந்த மாற்றமும் உடனடியாக ஏற்படுவது கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அவர்களாக திருந்துகின்ற வரைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லல. ஒரு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிஅமத்தை அல்லாஹு தாலா பறிப்பதெல்லாம் அவர்களாக அதை புறக்கணிக்கின்ற நேரத்தில் தான் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அதை பறிக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு நியாமத்தை கொடுத்துட்டாண்டா அவர்களாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வானா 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 வேண்டாம் என்று சொல்லி கொண்டு போய், வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே போய் முழுமையாக லைஃப்ல புறக்கணிச்சிட்டாங்கன்னா அல்லாஹு தாலா அதை எடுத்துருவான். ஒழுக்கம் என்பதை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். ஒழுக்கம் என்பதை பெண்களுக்குரிய மகுடமே என்ன? ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் என்பதை பெரியோர் அருளை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அந்த ஒழுக்கத்தால உங்களுக்கு நிறைய சமூக சோதனைகள் இருக்கும். அதனால நிறைய விஷயங்களை அதை வாழ்க்கையில அதாவது அனுபவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கும். மனசு வந்து இந்த ஒழுக்கமாக இருக்கிறதால தானே இவ்வளோ பிரச்சனையா இருக்குது அப்படி என்று உள்ளத்துக்கு சொல்லிக்கொண்டே இருந்து அது போன்ற காரியங்களை நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் தாலா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வான், அந்த ஒழுக்கத்தை அப்படியே பிடிச்சிட்டு வருவான். பிடிச்சிட்டு வந்து ஒரு 4, 5, 6 வருடங்கள் போற நேரத்தில் ஒழுக்கம் எங்கேயோ இருக்கும், அதை எதிர்பார்த்தவர்கள் வேற எங்கேயோ என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எனவே அந்த மாற்றமும் ஒரு செகண்ட்ல என்ன செய்யாது, நிகழாது. எல்லா மாற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நிகழும். அப்படி என்றால் முதல் செய்தியாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், கெட்டதை அதனது வாசலில் தடுக்க வேண்டும், நல்லதை அதனது ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதான் மாற்றத்துக்கான அடிப்படை. கெட்டதை அதன் வாசல்லையே தடுக்கணும். ஒழுக்கக்கேடு என்பது ஒரு எல்லை என்று சொன்னால் அதுக்குரிய வாசம் இருக்குமே, அந்த இடத்துல தடுத்துடணும். காரணம் நீங்க என்ன புரிஞ்சுக்கொள்ளணும், மாற்றம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்யும், ஆரம்பிக்கும் என்பதை.